வேகமாகச் சுழலும் இந்த இயந்திர வாழ்க்கை, தூரமாகத் தெரியும் நம் பள்ளிப் பருவம், அதன் இனிமைகளை நினைக்கக் கிடைக்கும் சந்தர்ப்பங்களும் அரிதே. நாம் பயின்ற பள்ளியையும் அதில் நாம் கொண்ட அனுபவத்தையும் நமது வாழ்க்கை பயணத்தின் அங்கமாக்க விரும்புகின்றோம். ஆம், தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளில் பயின்று உலகெங்கும் உள்ள முன்னாள் மாணவர்களை அவர்களின் பள்ளியோடு மீண்டும் இணைக்கவும், அவர்களின் நண்பர்களோடு இணைந்து மகிழவும், புகைப்படங்களை பகிர்ந்து அவர்கள் பள்ளியின் தற்போதைய வளர்ச்சியை கண்டுகொள்ளவும், தங்களின் ஆசிரியர்களுடன் கரம் கோர்க்கவும் தமிழ்நாடு அரசால் துவங்கப்பட்ட இப்பள்ளிச்சாளரத்திற்கு உங்களை வரவேற்கின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள இப்பள்ளிச்சாளரத்தில் நாம் பயின்ற பள்ளியை தேர்வு செய்து காணலாம். நம்முடைய பள்ளி காலத்தை மறக்க இயலாத மகிழ்வான தருணங்களால் நிறைந்த நண்பர்களை மீண்டும் சந்தித்து பேசி மகிழ்ந்திட முன்னாள் மாணவர்கள் என்ற பக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடத்தின் கேலரி பக்கத்தில் நாம் பயின்ற பள்ளியின் இன்றைய நிலை, முன்னேற்றங்கள் ஆகியவற்றை புகைப்படங்களாக காணலாம். நமக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களை மீண்டும் நினைவுபடுத்த ஆசிரியர்கள் என்ற பக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. நம் பள்ளியின் வெற்றிச் சாதனைகளை பறைசாற்றிட வெற்றிச் சுவடுகள் என்ற பக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. நம் பள்ளியில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளை அறிவிப்பு பலகையின் வாயிலாக நாம் கண்டறிந்து கொள்ளலாம். நாம் பயின்ற பள்ளியின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்கள் பள்ளிக்கு பங்களிக்க என்பதை தேர்வு செய்து நம்முடைய பங்களிப்பை செலுத்தலாம். பள்ளியின் சமூக வலைதள பக்கங்களுக்கான இணைப்புகள் முகப்பு பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. உலகெங்கும் உள்ள முன்னாள் மாணவர்களை அவர்களின் பள்ளியோடு இணைக்கும் இந்த மாபெரும் பணியில் நாம் ஒன்றிணைந்து நாம் பயின்ற பள்ளிக்கான பக்கத்தை பராமரிப்பதற்கு பங்களிக்க விரும்பினால் பள்ளிச்சாளரத்தை மேம்படுத்த என்பதை தேர்வு செய்து நமது விருப்பத்திற்கேற்ப பங்களிக்கலாம். அப்பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பங்களிப்பாளர்களின் பெயர் விவரங்களுடன் கூடிய புகைப்படத்தை பள்ளியின் முகப்பு பக்கத்தில் காட்சிப்படுத்துவதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
இந்த பள்ளிச்சாளரம் உங்கள் பள்ளிக்கால நினைவுகளை மீண்டும் மலரச் செய்வது மட்டுமின்றி இது உங்கள் பள்ளியை உங்கள் வாழ்வின் அங்கமாக்கி பயணிக்கச் செய்யும் என்று நம்புகின்றோம். எண்ணிலடங்கா எண்ணங்கள், சொல்லிலடங்கா நினைவுகள். மீண்டும் சந்திக்கலாம் நம் பள்ளிச்சாளரத்தில்.